எப்படி இருக்க நான் இருக்கேன் என் மருமகனுக்கு எங்க போயிருந்த பார்க்கு கூட்டு போயிருந்தம்மா இதுதான் எங்க அண்ணன் அமெரிக்காவில இருந்து வந்திருக்காரு ஆனந்த் மாமா பாரு பியூட்டிஃபுல் என்ன ஜோரா வளர்ந்துட்டா குட் பாய் நீங்க சிவகாமி ஆனந்து ஆயாது எப்ப ஆனந்த உங்க கூடதான் இருப்பானா சிவகாமி ஆனந்த உள்ள உள்ளங்களா ஒண்ணு இல்ல சன்ரை போட்டோ எடுக்கலான்னு வந்த இங்க சந்திரனையே பாக்கிட்ட சந்திரனா நீ சேக்ஸ்பியர் ஷெல்லி எல்லாம் படிச்சதுல அவங்க பெண்களோட முகத்தை முழு நலவனுதான் சொல்லுவாங்க You are very pleasant, charming and beautiful. நீங்க இப்படி பேசுறது நல்லா இல்ல அழக ரசிக்கிறத தப்பா நல்ல நாடு எதுல எடுத்தாலும் சென்டிமெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் எங்க அமெரிக்காவில நான் பொறுக்கல மன்னிக்கணும் நான் ஆனந்துக்கு ஓவல் கொடுக்கணும் சிவகாமி என்ன தப்பா நினைச்சிடாத உன்ன ஒரு போட்டோ எடுக்கலாம்னு எதுக்கு ஜஸ்ட் ஹாபி அவ்வளவுதான் எங்க சிரிச்சிட்டு பாக்கலாம் கொஞ்சம் இருங்க இதை வந்துடுறேன் போட்டோ எடுக்க போறங்களா ஆமா எங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுங்க என்ன சிவகாமி டிரஸ் எல்லாம் மாத்திட்டு வருவேன் நினைச்சேன் நாளைக்கு சாயந்தரம் கிடைக்கும் எனக்கும் ஒரு காப்பி தருவீங்களா காப்பி என்ன நீ எதை கேட்டாலும் நான் தர தயா ஸ்கூல் டைம் ஆச்சு நல்ல நாடு இது உங்களை போனா கூட ஒரு பையனுமா போகணும் எங்க அமெரிக்காவில

நீங்க அமெரிக்காவில ஆண் யாரு பெண் யாருன்னு அடையாளம் தெரியாம இருக்கலாம் தயவு செஞ்சு போயிடுங்க நான் தனியா இருக்கேன் தனியா இருக்கேன் மரியாதையா வெளிய போங்க வாங்க உள்ளே கூப்பிட வேண்டிய வயசு உனக்கு கூப்பிடாமலே வர வேண்டிய வயசு எனக்கு வேண்டாம் உங்களை கையெழுத்து கும்பிடுறேன் தயவு செஞ்சுட்டு இருந்து போயிடுங்க வேலைக்காரிக்கு வாழ்வு தரதா பாவம் மானத்தை சூறையார வந்துட்டு வாழை பத்தியா பேசுறீங்க நீங்க போறீங்களா இல்ல கூச்சல் போட்டுட்டுமா தாராளமா நீ கூச்சல் போட்டா இங்க வர போறாங்க அப்படியே வந்தாலும் நான் இந்த வீட்டுக்கு வேண்டியவன் நீ யார் பக்கம் பேசும் தெரியுமா சிவகாமி எங்க அரைஞ்சிட்ட பல இத நான் மறக்க மாட்டேன் என் கணக்குல இது ஒரு வரம் நேரம் வரும் நிச்சயமா வாங்கிறது பண்டி முதலமா திருப்பி கொடுத்தே திருவேன் அவங்களை வெளிய போக வச்சதே நான் தான் வட்டி முதலுமா தர வேண்டிய முறையில தர வேண்டாம் சிவகாமி என் கடலை தீக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு நான் மனுஷனா இருந்தேன் ஆனா இந்த மிருகமா மாத்திரவேளை நீதான் என் பற்றிய சீசிக்காம நான் இங்கிருந்து போகவேக்கு

குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என் குடும்பத்துக்கே எவரா வந்துட்டு என் பாவி நீ நல்லா இருக்கியா ஏன் பேசாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க போலீஸுக்கு போன் பண்ணுங்க இவன் தூக்குல போடட்டும் இவன் காட்டும் நீ ஏன் குறை செஞ்சேன் உங்களை ஜையா கூட்டிட்டு வர சொன்னார் என்னையோட உன் தண்டன காலத்தில் பன்னெண்டு வருஷம் முடியுது உன் நன்னடத்தை மதிச்சு ரெண்டு வருஷம் குறைக்கப்பட்டிருக்கு நாளைக்கு

மனம் தரந்து சொல்றேமா நாளைக்கு நான் ரிட்டையர் ஆக போறேன் உன்ன போலவே எனக்கு இந்த ஜெயில்ல இருந்து விடுதலை எனக்கு ஒரு சின்ன வீடு ஒரே ஒரு மக கவிதான்னு பேரு காலேஜ்ல படிக்குது தாயில்லாத பொண்ணு அப்கோர்ஸ் செல்லம் கொடுத்து வரைச்சிட்டேன் வயசு வந்து அந்த பொண்ணு நாளைக்கு ஒரு இடத்துல வாழ்க்கைப்படுற வரைக்கும் உன்னோட கவனத்துல இருந்தா அவளுக்கு நல்லது ஏமா தாயில்லாத அந்த குழந்தைக்கு தயவு காட்டுங்க பன்னெண்டு வருஷம் சிறையில் இருந்து எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு தருங்க பன்னெண்டு வருஷமா உன்ன பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் இந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்க ஜெயிலரோட பார்வை என்னைக்கும் தப்பு கணக்கு கூடாதுமா சுபகாமி இத்தனை வருஷமா உங்கிட்ட நான் ஒரு குற்றவாளிய பாக்கல ஒரு தாயத்தான் பாத்தா என் தங்கச்சியாயிருந்து என் வீட்டுக்கு வர சம்பரமா என்ன வேணும் சொல்லுமா இதுதான் புதுவு ஐயா கவிதா எங்க கவிதா கவிதா கேஇட் டிரஸ் ஜெயல சார் 20 வருஷமா நீங்க அந்த தான் பண்ணிட்டு இருக்கேன் கொஞ்சம் அப்பா ரொம்ப அதான் இந்த பாத்து நல்ல கூடவே துரு இவங்க உங்க அப்பாவுக்கு உனக்கு ஆட்ட இனிமேல் நல்ல ஐசோட சந்தோஷமாடுமா வீட்டு சுத்தி பாருங்க பக்கம் அப்பா இருக்கு அப்ப வந்ததுல அப்பாவே மறந்துட்டேன் உங்கள மாதிரி தான நான் எப்போ டீ காய்டர் பண்ணிட்டேன் உங்க பேவரேட் மசாலா டீ வேலு ஐயா எஸ் திரும்ப எப்போ ஜெயிலுக்கு போறீங்க சே என்னடா உணர் இன்னிங்க எப்போ வர்றீங்க வந்தா ரெண்டு நாள் தங்குறீங்க அப்புறம் போயிடுவீங்க இங்க படுற நான் ரிட்டயர்ட் ஆயிட்டேன் இனிமே ஜெயில் பக்கம் போக மாட்டேன் நீங்க தான் இருப்பேன்

மனசுல எதை மாதிரிக்கு பார்த்தாலும் முடியாது போய் சொல்றது ரொம்ப தப்புமா சாரி ஆண்டி என்ன மன்னிச்சிருங்க நான் மீட் பண்ண போறது ஆனந்த குரோடத்துறேன் ஆண்டி அவர் ரொம்ப நல்லவர் ஆண்டி அப்பாவுக்கு தெரியுமா தெரியாது ஆண்டி ஆண்டி நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணோம் என் கூட ஏர் போட்டுக்குவாங்க அவரை பாருங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே அப்பா கிட்ட சொல்லு சொல்லு சொல்லி என்ன ஆண்டி உங்களுக்கு தெரியாதா பிடிக்கல உங்களுக்கு கண்டிப்பா வாங்க ஆண்டி சரி கவிதா கவிதா ஏமா நீ சொன்ன பையன் இவன் தானா இல்ல ஆண்டி இவரில் அவர் தான் பணம் இல்லையே என்ன பிரிஞ்ச துக்கத்துல ஒரு ரவுண்டு தருத்திருக்கிய ஒரில ஓனா காத்தியா சோல் ரெட் பில்லு பேட்டி யாரு நான் சொன்னேன் ஆனந்த் இவர் தான் ஆண்டி ஐ சௌரா இதுக்கு முன்னால நான் உங்களை எங்கேயும் பார்த்திருக்கேன் இருக்காது பார்த்திருக்க முடியாது மனசுல இருக்கு சரி சரி அதை விடுங்க இப்ப ஆண்டியன் ஏன் கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா இவங்களுக்கு உங்களை பிடிக்கணும்னு ஆண்டான வேண்டிக்கங்க அப்பதான் இவங்க உங்களை பத்தி அப்பா கிட்ட சொல்லுவாங்க நம்ம கல்யாணமும் நடக்கும் இப்ப நம்ம கல்யாணம் ஆண்டிகையில தான் இருக்கு கவிதா தான் என்னுடைய வாழ்க்கை இப்ப அந்த வாழ்க்கையை உங்க கையில ஒப்படைச்சிருக்கேன் நீங்க எடுக்க போற முடிவுல தான் என்னுடைய உயிரே இருக்கு ஐ மீன் என்ன முடிவு எடுக்க புரியுது

நீ மட்டும் இல்லம்மா ஆனந்தா நான் வரேன் ஆண்டி ஆனந்த் உள்ள வாப்பா உங்க மனசுக்குள்ள தானே அதை வந்துட்டே வைத்துக்குள்ள வாப்பா சாரி ஆண்டி கவிதாவுக்கு காதல் கொடுக்கணும் கொடுத்தா அடுத்தாப்புல என் ஆபீஸ் எடுத்து காதல் கொடுக்கணும் இல்லாட்டி போனா ஆண்டி ரொம்ப இங்கிட்ட தெரிஞ்சவங்க எவ்வளவு கௌரவமா தனியா விட்டுட்டு போயிட்டாங்க பாத்தியா நமக்கு கல்யாணம் போகிறேன் மறந்து போச்சு நமக்கு எப்ப கல்யாணம்

அப்பさ எங்க அம்மா என்ன நினைக்கறாங்க நீங்க சொல்லிட்டீங்க இப்ப நீங்க என்ன நினைக்கறீங்க நான் சொல்லட்டுமா சார் என்ன இமிடியேட்டா ஒரு நல்ல ஐயா கூட்டிட்டு வந்து ஒரு நல்ல நாள் எங்க ரெண்டு கல்யாணத்தை நினைக்கிறீங்க சார் விஷயம் see you later லாரி ஃபக் பை ப்ளைங்கடா சட பாக்கறேனா என்ன எதுக்கா இழுத்து போடி வந்தா வந்ததிலிருந்து நம்ம

எதிரினுடைய ஏற்போடு தெரிஞ்சது போய் கனவு கண்டுதான் சொன்னீங்க அத நான் எங்கயோ கேட்ட மாதிரி இருக்கு

உன் வாழ்க்கைக்கு ஒளி கொடுக்கும் ஆண்டி ஒரு அடுத்த ஜென்மத்திலையாவது நான் உங்களுக்கு பிள்ளையா பரப்பணும் இந்த ஜென்மத்திலே நீ எனக்கு பிள்ளைதான் உனக்கு அம்மா தான் அப்படின்னு வச்சுக்கப்பாங்க என் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மட்டும் தன்பு செலுத்துறாங்க அவன் ஆண்டிய பார்த்தா என்னையான் ஒரு பயம் பக்தி தோஸ் ஐஸ் அந்த எனக்கு சொல்ல நினைக்குது அப்போ என் கண்ணு ஒண்ணுமே சொல்லலையா காதல் காதல் மேக் ஐ மீன் அந்த பதினாறு வயசு பொண்ணுக்கு ஒரு தங்கமான மனசு இருந்துச்சு அந்த மனசுக்குள்ள என் மேல ஆசை இருந்துச்சு